குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஆய்வு தலைப்பு. இந்த ஆய்வு தலைப்பில் என்னென்னா, 100 நாள் சனி பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வந்துடுது. ஸோ அப்போ அந்த மார்ச் 30 ஏப்ரல் 1 இந்த டைமில் சனி பெயர்ச்சி ஆக போகிறாரு. ஒரு 100 நாள் இதுக்கு இடையில கேப் இருக்குது. இந்த 100 நாள் எப்படி இருக்க போகுதுன்றது தான். ஆக்சுவலி 100 நாள் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஜனவரிலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு இதை போடுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு இந்த ஜனவரி முதல் வாரம் இரண்டாவது வாரத்தில் உங்களுக்கு இந்த பதிவு உங்களை தேடி வருது. இது வந்து ரிஷபராசி நேயர்களுக்கான பதிவு. இன்னைக்கு ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு இது பொருந்தும். நீங்கள் ரிஷபராசியாக இருந்தாலும் லக்னக்காரங்களாக இருந்தாலும் இந்த பதிவு நீங்கள் பார்த்துக்கலாம். லக்னம் எது ராசி எதுன்னு தெரிலனா உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டு பாருங்கள். ஜாதகம் இல்லாதவங்க இந்த கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், நம்ம வெப்சைட் லிங்க், அதில் போய் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். சனி வந்து உங்களுக்கு 10ல இருந்து 11க்கு போகிறார் இல்லையா? ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப காலமாக ஒர்க்கில் இருந்த டார்ச்சர் டோட்டலாக ரிலீஸ் ஆகிறது இப்போதான். பெரிய லெவலில் மாற்றம் வரும். ஒரு எப்படா முடியும் இந்த தொல்லைன்னு இருந்தது போய், ஆஹா நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்ற அளவுக்கு ஒரு இந்த 100 நாளில் நிறைய விஷயங்கள் நடக்கும். புதிய நபர்களின் பார்வை, புதிய நபர்கள் சேர்க்கை, பண வரவு, பணம் எங்கேருந்து வருதுன்னு தெரியாத அளவுக்கு பணம் வரும். கையில் காசு புழங்கும், டெஃபினட்டாக புழங்கும். புரியுதுங்களா? கண்டிப்பாக காசு புழங்கும் கையில். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதுசாக கடை வைக்கிற ஐடியாலாம் வரும். புதுசாக ஷோரூம் எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஐடியா வரும். ஒர்க் பண்ணிட்டுருக்கவங்களுக்கு சைடில் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது, ஒர்க்கிலே இன்னும் நல்லா பல மடங்கு சேலரி அதிகமாக வர பொசிஷனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது, புதிய நபர்கள் மூலமாக நல்ல அனுகூலமான விஷயங்கள் வர்றது, குடும்பத்தில் ரொம்ப புயல் வீசிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் அமைதியாகிறது. இது இந்த மாதிரியான நற்பலன்கள் இந்த 100 நாள். டிவோர்ஸ் கேஸு, கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அது கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிடும். ஆல்ரெடி டைவர்ஸ் ஆகி குடும்பம் இனி வாழ்க்கை என்ன அப்படின்னு தெரியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இரண்டாவது வாழ்க்கைக்கான யோசனை, அதுக்கான வரன்கள் இப்போ வரும். இந்த 100 நாள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று உங்களை தேடி வரும். காதல் கைகூடும். என்னடா காதல் கைகூடும்னு உடனே நீங்கள் வந்து இது பண்ணிக்கூடாது. கண்டிப்பாக இது வரைக்கும் காதலே இல்லாமல் இருந்தால் கூட இப்போ கைகூடும். ஆனால் அது சரியான காதலா முறையான காதலா அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ காதல் நல்ல சோமா. எல்லாத்தோட முக்கியம் என்ன தெரியுமாங்க? தர்ம கர்மாதிபதி சனி 11ஐ நோக்கி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டார். 11ஆம் இடத்துக்கு இப்போ அவரோட மீனராசிக்கு இப்போ அவருடைய கால் தடம் வந்துருச்சு கிட்டத்தட்ட. என்ன அவர் ஸ்லோவாக நடக்கிறவர்ன்றதுனால இன்னும் முழுசா வந்து சேர்றதுக்கு 2-3 மாசம் ஆகும், அவ்வளோதான். ஆனால் அவரோட இம்பாக்ட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 10, 11க்குரிய யோகாதிபதி தர்ம கர்மாதிபதி இப்போ 9 10க்குரியவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போகும்போது ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறும். ப்ராஜெக்ட் ஏதாவது செய்யணும்னு நினச்சி பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். சொத்து வரும், சொந்த பந்தங்கள் மத்தியில் பேரு முன்னேற்றம் கிடைக்கும், அந்தஸ்து அதிகரிக்கும், பெரிய ஒரு மனுஷத்தனம், பெரிய மனுஷனுக்கு உண்டான தோரணை அதெல்லாம் உங்களுக்கு வரும். ஆரோக்கியம் மேம்படும், நல்ல காலகட்டம். கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு குறையும். அதுக்கான காசு பணம் புழங்கும். ஆல்ரெடி நான் சொன்னேன் காசு கண்டிப்பாக வரும்னு. 10,000 வருதா 10 லட்சம் வருதான்றது அவங்கவுங்களோட ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டுன்றது கைக்கு வரும். சரிங்களா? ஸோ அருமையான காலம். கல்வி நல்லா இருக்கு. உயர்கல்வி படிச்சுட்டு இருக்க நபர்களுக்கும் அங்கேயே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் படிக்கிறீங்களோ அந்த ஊர் சார்ந்து ஃபாரின் அந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருக்கு. அருமையான காலகட்டம். இந்த 100 நாளில் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். சில பேர்த்துக்கு இடமாற்றம் ஏற்படும். வீடு இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, சொந்த வீட்டுக்கு போகிறது, கட்டி முடிச்ச வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி. வாடகை வீட்டில் குடியிருந்தவங்க போக்கியம் லீஸுக்கு போகிறது, ஒத்திக்கு போகிறது. ஏன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேருங்க. சில ஊரில் போக்கியம்னு சொல்லுவாங்க, சில ஊரில் லீஸுன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் ஒத்தின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி லீஸ்க்கு போகிறது. ஏன்னா அது ஒரு ஸ்டெப்பு தானேங்க. மாதம் 10,000 வாடகை கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒத்தி கொடுத்து அல்ல லீஸ் கொடுத்து அங்கேயே வாடகை அந்த 5 லட்சம்ன்ற அமௌண்ட்டை ஒருத்தங்களுக்கு கொடுத்து வீட்டை பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு ஒரு அது ஒரு ஸ்டெப்பு தானே. அது மாதிரி அந்தஸ்து முன்னேறும். இந்த 100 நாளில் உங்களுக்கே நிறைய மாற்றம் தெரியும். உங்கள் ஆரோக்கியம், உங்கள் நடவடிக்கை, பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கம் எல்லாத்துலேயும் மாற்றம் தெரியுங்க. நல்ல முன்னேற்றமான காலம். ஒரு தடவை சான்ஸ் கிடைச்சதுனாக்கா ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க இந்த 100 நாள் கேப்புக்குள்ள. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளை பார்த்து இடம் வாங்குறது அல்லது இடம் இருக்குது ஆல்ரெடி வீடு கட்டணும் அப்படின்னா உங்கள் நிலத்துலேருந்து ஒரு சின்ன கைப்பிடி கொண்டு போய் அங்கே சுவாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். நான் ஒரு சின்ன பொட்டலை மாதிரி ஒரு துணியில முடிஞ்சு அதை அங்கே வச்சு கொடுக்க சொல்லுங்கள். அந்த அந்த கோயிலில் அந்த முறை இருக்கான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அதை செய்யுங்க. அது வந்து அப்படி அங்கே முறை இல்லை அப்படின்னா சுவாமியோட அந்த சன்னதி பாதத்தில் படிக்கட்டில் வச்சு கும்பிட்டுட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துருங்க. அப்போவே அவருக்கு சமர்ப்பிச்சதா ஒரு ஐதீகம் வந்துடும். ஸோ நல்ல ஒரு காலகட்டம். வாயிலா ஜீவன்களுக்கு உதவி செய்யுங்க, உணவுகள் கொடுங்க. யாரையும் கஷ்டப்படுத்துகிற வார்த்தையில பேசாதீங்க. பெண்களை அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் தவறாக பேசிடாதீங்க, தவறாக நடத்திடாதீங்க. நல்ல ஒரு காலகட்டம், அருமையான 100 நாள் நிறைய முன்னேற்றங்கள், பாசிட்டிவ். சரிங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் எதெல்லாம் ஒத்து போச்சு தான் அதை வந்து உடனே எனக்கு கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஏன்னா கடந்த காலங்களில் ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு தொழிலில் நிறைய பிரச்சனை, வேலையில் நிறைய இஷ்யூஸ், இந்த வேலையில் இருக்கலாமா, அடுத்த வேலைக்கு போகலாமா, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததுங்க. இப்போ அது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இந்த 100 நாளில் கிடச்சிரும். இப்போ நான் சொன்ன பலன்களில் உங்களுக்கு எதெல்லாம் கரெக்டாக ஒத்து போச்சோ அதெல்லாம் எழுதுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க. சரியா? ஒத்து போகலைன்னா அதையும் எழுதுங்க, பார்த்துக்கலாம். அப்போ தான் மற்ற நேயர்களுக்கு அது புரியும். இந்த பதிவு நல்லா இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள்.
உங்களோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவு பாருங்கள். ஜாதகம் இல்லாதவங்க ஜாதகம் நம்ம லிங்க் கொடுத்துருக்கேன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில், அதை எடுத்துக்கோங்க. ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஜாதகம் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராயஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.